நிறைய விஷயங்கள் வந்து நம்ம M M G வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கு. அந்த வகையில் இன்னொன்று புதுசான ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம். அதுதான் என்னது அப்படின்னா, ஒவ்வொரு மனுஷனோட செக்ஸ் லைஃபு கூட இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிக்காங்க, அதெல்லாம் நம்ம சொல்லி அதெல்லாம் அப்படி அங்கே அவங்க ஒரு மாதிரி சம்பாதிக்க சொல்லியிருந்துரும், அதை எப்படி சேமிக்கணும், என்ன பண்ணுவோம், உங்கள் லைஃப்பை பார்த்துக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது நிறைய பேர் கஷ்டப்பட்டு தெருவில் போன மாதிரி இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு செக்ஸ் லைஃப்பில் வந்து நிறைய விஷயங்கள் சாட்டிஸ்ஃபை இல்லாமல் இருக்க இருக்கட்டும், தப்பு தப்பான அபிப்பிராயம் இருக்கட்டும், இந்த காலத்துலேயும் கட்டி பிடிச்சா கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் கட்டி பிடிச்சா குழந்தை பிறக்கும் அப்படின்னு நினைக்கிற பொண்ணுங்க இன்னும் இருக்காங்க. ஆனால் அவ்வளோ அவ்வளோ முதல்ல எக்ஸ்ட்ரீம் கேஸ், எல்லோரும் எப்படி இல்லை, எல்லோரும் இந்த கிட்ட அது மாதிரி இது கற்றுக் கொடுக்குறது எங்கன்னு பார்த்தா எல்லாம் யூடியூபும் கூகுளும் பான் மூவிஸும் அதான். அது வந்து ரியல் கிடையாது. அது வந்து அவனை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக வைக்கக்கூடிய ஒரு விஷயம். அது எல்லாமே ப்ராக்டிக்கல் இல்லாமல் செயற்கையான உள்ளது. அதை பிளான் பண்ணி மூவி எடுக்கிறது. படத்தில் உள்ள ஹீரோவும் ரியல் ஹீரோ ஒன்போல் ஆயிட முடியாது இல்லையா? படத்தில் உள்ள ஹீரோ வந்து ரியல் லைஃப்பில் ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? அதே மாதிரி பண்ண முடியாது. அந்த மாதிரி அந்த படத்தை பார்த்து அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதே கற்பனையில் வாழ்கிறதும், அல்லது இந்த மாதிரி எந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் வீட்டில் வச்சு பொத்தி வச்சுட்டு திடீர்னு எவன்டையாவது கொடுத்துட்டு இனி இவங்க கூட பண்ண விடும்போது அந்த பிள்ளைக்கு தெரியாமல் முழிக்கிறதும் சரி தப்பு என்னென்னு தெரிஞ்சு இது வாழ தெரிய ஆரம்பிக்கும் போது வயசு ஆயிருக்கும், முடிஞ்சு போயிருக்கும் கதை. அந்த மாதிரி பெண்களும் ஆண்களும் லைஃபு முடிஞ்சு போகிற காலத்தில் புரிதல் இல்லாமல் கஷ்டப்பட்டுருக்க காலத்தில் இதுவும் வந்து எம்எம்ஜியில் முக்கியமான ஒரு பாட்டாக எடுத்துகிட்டு போகலாம், இதுவும் நம்ம சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு, இது சொல்லிக் கொடுக்குறது நம்மளோட கடமை அப்படின்னு சொல்கிறதும். செகண்ட், அது மட்டும் இல்லாமல் நம்ம பெண் குழந்தைங்க, நம்ம வயசு பசங்க எல்லாருமே வந்து தப்பான புரிதலும் தப்பான அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து ஏதாவது விபத்துகள் நடந்துடக்கூடாது, யார்கிட்டையாவது மாட்டிக்கிடக்கூடாது. எஸ்பெஷலி வந்துட்டு இவனை ஒருத்தன் அதில் பேசினா இவனை பேசினான்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை கருத்தி காட்டிட்டு அப்புறம் வந்து அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணி அது தற்கொலை பண்ண வரவும் போகிறதும், அல்லது நிறைய பணம் சம்பாதிக்கிறதும், அது அவங்க அவங்கள வந்து நம்ம சொந்தத்துலேருந்து பதுங்கி குடுங்கி அவங்கள தெருவில் இழுத்து விடுறதும் இது நடந்துகிட்ருக்கு. அது அப்போ வந்து அவங்களுக்கு தெரியல, அந்த குழந்தைக்கு தெரியல, அந்த பையனுக்கு தெரியல, அவங்களுக்கு தெரியல. ஏன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இதில் மாட்டியிருக்காங்க. இந்த மாதிரி பிளாக்மெயில் பண்ணி பணத்தை வாங்கிட்டே இருக்காங்க, சார் என்ன பண்ண தெரியல அப்படின்னு போடு அனுப்பி விட சொல்லி இவனையும் அப்படி சொல்லுங்க நீ அப்படி அந்த மாதிரி அந்த மாதிரி பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு ஒரு கூட்டம் இது பண்ணிகிட்டே இருக்குது. திடீர்னு எனக்கு கஸ்டமர் கேர்லேருந்து கால் வரும், அந்த உங்கள் கஸ்டம்ஸ் பார்சல் வந்து மாட்டிகிட்டு இதில் ஏதோ ஹெரோயின்லாம் இருக்குது, நீங்கள் கிளியர் பண்ணுவீங்களா இல்லை நாங்கள் போலீஸ்கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா பயந்தவன் என்ன சொல்லுவான், அவெல்லாம் பண்ணிடாத வரணும்னு சொன்னால் சரி கொடுத்துரு, எனக்குள்ளது ஒன்றும் கிடையாது, நீ கொடுத்துரு அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இப்படி ஒரு கூட்டம் பண்ணிகிட்டு இருக்க காலத்தில் குழந்தைங்க வந்து அதெல்லாம் பண்ணிவிட்டு இப்படி இந்த செக்ஷுவலை பற்றி பேசும்போது நம்ம மக்கள் எங்கேயும் மாட்டாமல் இருக்கலாம், நம்ம குழந்தைங்க எங்கேயும் மாட்டாமல் இருக்கும். ஆமாம், பல்ல காட்டினா நானும் பேசினேன், எனக்கும் எனக்கும் மூடு இருந்துச்சுல, நானும் வயசு எனக்கும் பண்ண காட்டினா பேசுவேன், அதான் அவன் பிடிச்சிட்டு வீடியோ எடுத்து காட்டணும், அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக ஆமாடா உனக்கு என்ன பண்ணணும்னு சொல்கிற அந்த தைரியமும், அப்படி எதுவும் நடந்துச்சா நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்கிற உறவுகளும் எம்எம்சியும் இதை ஓப்பனாக பேசினா தான் வந்து நம்மகிட்ட எதுவும் பேசுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் இது இது வந்து எல்லாரையும் காப்பாற்றுற கடமையாகவும், இதை வந்து இதை எப்படிலாம் வாழலாம், சந்தோஷமாக இருக்கலாம், தெரியாமல் இருக்கிறத வந்து கஷ்டப்ப பிஸ்னஸ் பண்ண தெரியாமல், வாழ்க்கை தவிர தெரியாமல், வெல்த் கிரியேஷன் பண்ண தெரியாமலும் முழிக்கிற காலம் இருக்கலாம். அதை வந்து எப்படி வாழலாம் அப்படிங்கிற விஷயம் வந்து கட்டாயம் சொல்லிக் கொடுக்குறத கடமையாக பார்த்து, ஸோ இது ஒரு சீரீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து இந்த இந்த வீடியோ வந்து மெயின் சேனலில் இருக்கும். பட் ஃபியூச்சர் வந்து எம்எம்சி மேரேஜ் மேனுவல் கவுன்சிலிங் சொல்லிட்டு பொதுவாக அது அப்படி தான் கவு மேரேஜுக்கு அப்புறம் தான் உள்ள நடக்கிற விஷயம் இல்லை. இது வந்து சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு செக்ஸ் ஃபீலிங் ஸ்டார்ட் ஆயிரும். மக்கள் வந்து தப்பு தப்பு தப்புன்னு சொல்கிறதுல ஆரம்பிச்சு கடைசி வரைக்கும் அதை க அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்காமலே அது எங்கேயோ ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட அவங்க கிட்ட இவங்க கிட்ட ரிலையபிள் சோர்சஸ் இல்லாத இடத்துல படித்து அது மூலமாக அது கரெக்டான ஆள் சொல்லிக் கொடுத்தா பரவாயில்ல, இல்லை தப்பான ஆள் சொல்லிக் கொடுத்தா அவங்க வாழ்க்கையை எங்கேயாவது மாட்டிட்டு முழிச்சிட்டு பயந்துட்டு அப்படி வாழ்கிற காலத்தில் வந்து இது ஒரு பெரிய போதுமான இன்புட்டு, அதோட விளக்கங்கள் வந்து கொடுக்குற கட்டாயம். நம்ம ஒன்றும் செக்ஸ் எக்ஸ்பர்ட் அல்லது டாக்டர் கிடையாது, பட் நம்மளுக்குன்னு வாழ்க்கை அனுபவங்கள் இருக்கும், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதை வந்து கண்டிப்பாக பேசலாம். எப்படி வந்து வாழ்க்கையும் வெல்த் கிரியேஷனும் சக்ஸஸும் பிஸ்னஸ் சேல்ஸ் வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸை பற்றி பேசுகிறோமோ அதே மாதிரி செக்ஸு வந்து எல்லாருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் அவங்களோட புரிதலும் வந்து இதை பேசலாம்னு நினைக்கிறேன். ஸோ எம்எம் எம்எம்ஜியில் எம்எம்சி ஸ்டார்ட் ஆகுது. எல்லோரும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்ல மாட்டேன், யாருக்கு இது பற்றி டீட்டெயில் வேணால் அதில் பார்த்துக்காங்க. பார்த்துட்டு என்ன டெவலப் பண்ணாங்களா. இதில் ஒரு ஒரு விஷயம் வித்தியாசமாக என்ன இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். என்ன இருக்கும் அப்படின்னா, இங்கே வந்து அப்படியே செக்ஷுவல் ஷார்ட்டை பற்றி நம்ம தமிழ் நாளை சேனலில் பேசினாலும் சரி, எல்லாமே இங்கிலீஷ் வார்த்தையை சொல்லுவோம். எஜாக்குலேஷன்பாங்க, ஃபோர் பிளேம்பாங்க, லூப்ரிகன்வாங்க. டே அது ஓகேடா, எங்களை மாதிரி சாதாரண ஆளுக்கு எப்படி தெரியும்? ஸோ நம்ம இந்த இடத்துல வந்து லோக்கல் லெவலில் இறங்கி, அதாவது இந்த மாதிரி இங்கிலீஷ்லாம் நீங்கள் படித்து தான் நீங்கள் வந்து இந்த விஷயம் பார்க்கணும். இதில் நம்ம வந்து லோக்கல் லெவலில் இறங்கி லோக்கலில் நம்ம நம்ம பாஷையில் எப்படி பேசுவோம் அப்படி தான் இருக்கலாம். இது ஒரு கெட்ட வார்த்தையாக கூட இருக்கலாம், அசிங்கமாக இருக்கலாம், யாருக்கும் பிடிக்காமல் இருக்கலாம். பட் இப்படி தான் இந்த சேனல் இருக்க போகுது, இப்படி தான் இதெல்லாம் நடக்க போகுது. ஸோ அதுக்கு ரெடியாக இருக்கீங்களா எல்லோரும்? பண்ணலாமா? அப்படி எம்எம்சி சேனல் வீடியோஸ் ஆரம்பிக்கும் போது அது சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, பண்ணலாமா?
எல்லாமே.
ஆ ஸோ ஆக்சுவலி இதுக்கு அடித்தளம் போட்டதே பிரியா தான்.
மேரேஜ் மேன் கவுன்சிலில் ஆல்ரெடி ஒரு கோர்ஸு வீடியோலாம் இருக்குது, கல்யாணம் முடிஞ்சவங்க எப்படி இருக்கணும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கேளுங்க. ஃப்ரீ ஃப்ரீ ஏதாவது ஃப்ரீ லெசன் கொடுப்பீங்களா? அதில் ஃப்ரீ லெசன் உண்டா?
ஃப்ரீ லெசன் ஒரு பார்ட்டு கொடுக்கலாம்.
கொடுக்கலாமா? ஓகே. ஸோ ஆல்ரெடி ஒரு சேனல் இருக்குது, அது வந்து ஃப்ரீ சே பண்ணி படிச்சுக்காங்க. அது தவிர ரெகுலராக நம்ம நார்மலாக இருக்க ஃப்ரீ வீடியோஸ் எல்லாம் வரும், கரெக்டு தானே? அது மாதிரி எம்எம்சி ஆரம்பிக்கணும்னா பிள்ளைங்க நிறைய பேர் மாட்டுவாங்க, தெரியாமல் இருக்காங்க. கட்டி பிடிச்சி கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் கட்டி பிடிச்சா குழந்தை பிறந்துடும் அப்படிலாம் நினச்சிட்டு இருக்காங்க நிறைய பேர். கல்யாணத்துக்கு அப்புறம் கட்டி பிடிச்சா குழந்தை பிறகு நிறைய விஷயம் பண்ணணும் அப்படின்னு இந்த லெவலில் இருக்காங்க. இவங்க என்னெல்லாம் பண்ணி என்னத்தை செய்ய போகிறாங்கன்னு தெரியல. எனக்கு கேட்க ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு.
அது படிச்சுட்டாங்கன்னா இந்த பிறவி பயன் அடைஞ்சிருவாங்க.
கொழுப்பு எடுத்த பிள்ளை இந்த பிள்ளை.
மாஸ்டரோட எல்லா ட்ரிக்ஸையும் அதில் இறக்கியிருக்காங்க.
அது மாதிரி நிறைய விஷயம் சொல்லும்போது இவர் இவருக்கு இது எப்படி தெரியும்? அந்த மாதிரி குறுக்கு கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. உங்களுக்கு அவர் அது வெறும் கருத்து மட்டும், ஒன்று எஜுகேஷன் கருத்து மட்டும் எடுத்துக்கணும், கற்பனைலாம் பண்ணக்கூடாது.
Only for education purpose.
என்ன அந்த மாதிரி விஷயங்கள் வரப்போது பி ரெடி. இது ஏன் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா, நம்ம குழந்தைங்க எங்கேயாவது இப்போ எவனாவது கே கேமரா எடுத்துகிட்டு மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு அப்படி இல்லாமல் செக்ஸ் வந்து நார்மலாக விஷயம், எல்லாருக்கும் வர பசி சோறு மூணு நேரம் தங்கம்ல அந்த மாதிரி இது வயிறு பசிக்கும். அப்படி பசி இல்லாமல் கற்பனை இருக்கணும், விரதம் இருக்கணும், அந்த விரதம் இந்த விரதம்னா அப்படிலாம் விரதம் இருக்காங்களா? அந்த மாதிரிலாம் இதில் இருக்கக்கூடாது. ஏன்னா சோறு திங்கலாம் மூணு நேரம், அது மாதிரி இது தேவைப்படும். அப்புறம் வந்து நம்ம சொல்லுவோம், ஏ அதெல்லாம் கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் பண்ண வேணாம், என்ன தாலியே போ சரி இந்த கதைக்கு நான் வரல. அந்த மாதிரி எங்கேயா இடத்துல மாட்டி முழிச்சு நிற்கிறத விட்டுட்டு இதெல்லாம் படிக்கிறதுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்கலாம். So be ready. அந்த டீம் பிரியா வந்து அதை பற்றின விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. நான் கொஞ்சம் வாஷ்ரூம் மாதிரி போய்ட்டு வந்துடுறேன். எஸ் பிரியா, இந்த சேனலை பற்றி பேசிகிட்டு இருங்க. நம்ம எம்எம்சி சேனலை எப்படி டெவலப் பண்ண போகிறோம், அதில் என்னென்ன வீடியோஸ்லாம் போடலாம், செக்ஷுவல் சம்மந்தப்பட்டதில்லை. ஆனால் அதான் சொல்லிட்டு இருந்தேன், எங்கள் சேனலில் வந்து சும்மா ஃபோர் பிளே, இன்டர் கோர்ஸ், அது என்னது எஜாகுலேஷன் இப்படிலாம் நாங்கள் பேச மாட்டோம். பச்சையாக தமிழில் என்ன உண்டோ அப்படி பேச போகிறோம். ஓகே, ஸோ அதுக்கு ரெடியாக இருங்க.
ஆ
இதெல்லாம் ஓகேவா, அப்படி பேசலாமா வேண்டாமா, அதுவும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இந்த இதோட இதை பொறுத்து அப்புறம் நம்ம பேசலாம். ஸோ நிறைய டிஸ்கஷன், நிறைய ப்ராட்காஸ்ட், நிறைய விஷயம் நடக்க போகுது. So continue.
S, நம்ம எம்எம்சியில் அதாவது பெண்கள் நிறைய பேர் வந்து அவங்களோட லைஃப்லேயே அந்த உச்சகட்டம் அப்படிங்கிறத வந்து அடையாமலே அவங்க வாழ் வாழ்க்கையே போயிடும், அவங்க போய் போய் சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இது படி இதை படித்து இந்த விஷயங்கள் இது செக்ஸுவல் இது இது மேட்ருக்கும் வந்து எஜுகேஷன் இதை நம்ம படித்து பண்ணணும். இது நிறைய பேர் சொ நினைப்பாங்க இதெல்லாம் வந்து படித்து பண்ணணுமா அப்படின்னு. இது வந்து நம்ம படித்து அதுக்குண்டான விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது இன்னும் அது அதில் நம்ம ஆழமான அந்த விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். இதுதானா அப்படி இவ்வளோ நாள் வந்து இதுதானா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிற இடத்துல அதை பற்றி டீப்பான நாலேஜ் எடுத்து பண்ணும்போது அதையும் படித்து அதுலேயும் பல இன்பங்கள் அதெல்லாம் கிடைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், இன்னும் அந்த மாதிரி eighteen plus eighteen plus content என்னென்ன மாதிரியெல்லாம் வந்து பெண்கள் அந்த பெ பெண்ணோட அந்த உறுப்பு, ஆணோட உறுப்பு, அதை பற்றின டீப்பான ஸ்டடி வந்து இதில் இருக்கும். என்ன மாதிரியான தூண்டுதல்கள் கொடுக்கணும், அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப டீப்பாக இதில் நம்ம படிப்போம். எஸ், நிறைய ஆண்களுக்கு ரொம்ப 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 பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதை பற்றின நம்ம M M G தாம்பத்திய உறவு அந்த சேனலில் நம்ம வீடியோஸ் நிறைய போடுவோம், நிறைய வரும் இதை பற்றின நாலேஜு. எஸ், ஃபுல்லாக நம்ம வந்து இது பேசிக்கான விஷயங்கள் நம்ம வீடியோஸில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப டீப்பான விஷயங்கள் வேணும் அப்படின்னா இந்த கோர்ஸ் வாங்கி நம்ம படித்து தெரிஞ்சுக்கலாம். இதை படித்ததுக்கப்புறம் இவ்வளோ இருக்காடா அப்படின்னு சொல்லி நினைக்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். மேரேஜ் மேனுவல் கவுன்சிலிங் கம்ப்ளீட்டாக எஜுகேஷன் பர்பஸ்க்காக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
என்ன எல்லா விஷயம் சொல்லிட்டீங்களா
ஆ சரி.
நீங்கள்? நான் தெரிஞ்ச விஷயம், நான் அந்த மாதிரி விஷயம் பார்க்கும்போது நம்ம சேனல் வந்து நம்ம மெயின் சேனலோட இதில் தான் சப்ஸ்கிரைபர் நிறையா இருக்கும், வியூஸ் வியூஸ்லாம் நிறைய போகணும் அப்படின்னு தோணுது. ஏதாவது சொன்னீங்களா? வேறு எதாவது சொல்லுமா?
நான் சும்மா இதில் இது படித்தா இது இதெல்லாம் ஒரு நாள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு மக்கள் நினைப்பாங்க. இதெல்லாம் படிக்க இதை இதுவும் தெரிஞ்சுட்டு பண்ணும்போது அதில் டீப்பான விஷயங்கள் நமக்கு தெரியும்.
ஆமாம், இதில் வந்து நிறைய சைக்காலஜிக்கல் பற்றி யோசிப்போம், மெடிசின்ஸ் பற்றி யோசிப்போம், இதில் வர பிரச்சனைகள் பற்றி யோசிப்போம், எக்ஸ்டர்னல் அஃபேரு, அங்கங்கே கனெக்ஷன், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏன் நடக்கு, கல்யாணம் ஒன்று முடிக்கணுமா, கல்யாணத்துக்கும் செக்ஸுக்கும் சம்மந்தம் இருக்கா, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து பேசணும் வைங்களேன். ஓகே, சொல்லோ.
இதில் என்னென்னா, இது நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு சில பேர்த்துக்கு வந்து நம்ம ஃப்ரீயாக ஆட் பண்ணியிருந்தோம்.
ஆ,
ஆட் பண்ண ஒரு ஒரு மாதத்துலேயே அவங்க ஃபீஸ் உடனே வந்து பே பண்ணிட்டாங்க. அவன் வந்து சும்மா சரி படிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேருக்கு நம்ம கொடுப்போம். அந்த மாதிரி கொடுக்கும்போது என்னடா பேமெண்ட்டு போடாரு போடாருன்னு வருதுன்னு பார்த்தோம். சரி, அவ்வளோ நாலேஜ் கிடச்சிருக்கும் போல், இது யூஸ் பண்ணி ரிசல்ட்ஸ் எடுத்துக்கணும்.
இந்த மாதிரி அது ரொம்ப அது ஒரே ஒரு சின்ன பாட்டு, ஒரு லெசன் தான். அதே வந்து அவ்வளோ வேல்யூவாக இருக்குன்னா இது வந்து பப்ளிக்காக யூடியூப்பில் லெசனை பார்ப்பது. So all be ready, let's rock.